சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் எது, பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரியில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். வீடியோவை நம்ம நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஏன்னா ஆயிரம் பேர் ஆயிரத்தி இரநூறு பேர் பார்க்க வேண்டிய வீடியோவில் நிறைய வந்து லைக்ஸே இருக்கிறது இல்லை, சரிங்களா? நூறு பேராவது அட்லீஸ்ட் வந்து குறைந்தபட்சம் லைக் பண்ணாங்க அப்படின்னா ஒரு பத்து சதவீதம் ஓகே, ஒரு நல்ல முன்னேற்றம் தான், நல்லபடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வந்து நான் நினைப்பேன். பட் ஒரு நூறு லைக்ஸ் கூட வராத அப்போது எனக்கு கான்ஃபிடென்ட் லெவல் அப்படின்றது குறைவாக இருக்குது. இல்லை இந்தந்த தவறெல்லாம் பண்ணுறீங்க, இல்லை இதை வந்து சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டா அதை நான் மாற்றிக்கிறதுக்கு தயாராக வந்து இருக்கேன், சரிங்களா? இப்படி தான் வந்து இந்த ப்ரீமியம் குரூப்லாம் வந்து ஏட் மாதிரி வந்து பண்ணாதீங்க, அதை போட்டு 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 ரொம்ப அதுவே வீடியோ லென்த் அதிகமாக போகுது அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. அதனால் நம்ம அந்த போர்ஷனை வந்து எடுத்தேட்டோம், சரிங்களா? ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து மீதி ஆகுது. ஸோ அதனால் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தால் மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்னுடைய குவாலிட்டியும் நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். உங்கள் சைட்லேருந்து லைக் போடுறதுனால உங்களுக்கு எந்த வித இழப்பும் இல்லை. ஆனால் அந்த ஒரு லைக் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய வெகுமதி மாதிரி, சரிங்களா? ஓகே, நம்ம கரெக்டான ஒரு வழியில் போகிறோம், அப்போ கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் இதை எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து யோசிக்க முடியும். ஸோ அதனால் அந்த ஒரு வேலையை மட்டும் எனக்காக இன்றைக்கி வந்து செய்யுங்க, சரிங்களா? ஏதாவது குறைகள் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போது இன்னைக்கு நம்மளுடைய மார்க்கெட் வந்து எப்படி போயிட்டு இருந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளுடைய பிளானில் தெளிவாக வந்து சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஒரு டிப்பு வந்து மார்க்கெட் கொடுக்கும், அதற்கு பிறகு பை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் நம்மளுடைய ப்ரீமியம் குரூப்பில் கூட நம்மளுடைய வீடியோவில் தெளிவாக வந்து சொல்லியாச்சு. சின்ன மீனுக்காக வந்து ஆசைப்படாதீங்க, பெரிய மீன் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் புட் ஆப்ஷன் சைடு போக வேண்டாம். புட் ஆப்ஷன் சைடில் கிடைக்கிறதெல்லாம் சின்ன ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். அதுவே கால் ஆப்ஷன் சைடு போனீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து மார்க்கெட் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். நாளைக்கு நிஃப்டியில் எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டியில் என்னதாங்க நடக்குது, சரிங்களா? ஒரு டிப்பில் வந்து பை வந்து பண்ணுறாங்க. சிம்பிளாக அதுதான் வந்து நடக்குது. ஒரு டிப்பில் வந்து பை பண்ணுறாங்க, ரைஸ் ஆகும்போது, அதாவது ஒரு ஹையை வந்து டச் பண்ணும்போது செல்லிங் வந்து நடக்குது. இது மட்டும்தான் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ நாளைக்கு எனக்கு தேவையான ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன, ஒரு டிமாண்டு ஃபஸ்ட்டு டிமாண்டை ட்ரா பண்ணிக்கலாங்களா? ஒரு டிமாண்டை வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிமாண்டை வந்து மார்க்கெட் தொடுது, இங்கே இருந்து பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்றப்போ மார்க்கெட் அப்சைடு வந்து போகும். சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதிலிருந்து முந்நூறு வரை இருக்கக்கூடிய ஜோனில் மார்க்கெட் வந்து டச் பண்ணுது அப்படின்றப்போ நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அப்சைடு வந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்களோ, சரிங்களா, அப்போ அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது. ஸோ நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய லெவல்ஸில் எல்லாம் மார்க்கெட் மேபி வந்து ரிவர்சல் எடுக்கலாம். சரிங்களா? இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதெல்லாம் முக்கியமான புள்ளிகள். இந்த புள்ளிகள் எல்லாம் மேபி வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய பிளானை தான் நம்மளால் வந்து போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து சொல்ல முடியும். மார்க்கெட் வந்து டிப்பு கொடுக்கும்போது வந்து பை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக இந்த புள்ளிகள் தான் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபதுல தான் வந்து ஒரு பேட்டர்ன் கொடுக்கும், இங்கே இருந்து தான் வந்து ரிவர்சல் எடுக்கும் அப்படின்ட்டு எக்ஸாக்டாக நம்மளால் வந்து போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதை வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ சின்ன சின்ன மீன்கள் தான் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். ஒரு பெரிய மீன் அப்படின்றது அப்சைடில் தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய மார்க்கெட்டின் சூழ்நிலையை பொறுத்து பார்க்கும்போது அதுதான் வந்து தெரியுது. அப்போது நம்மளுடைய அடுத்த பிளான் என்ன? மார்க்கெட் இன்கேஸ் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அல்ல நல்ல ஒரு அப்சைடில் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதிலிருந்து நானூற்றி அறுபது வரை இருக்கக்கூடிய ஜோனில் மார்க்கெட் வந்து நுழையிறாங்க அப்படின்னா இங்கே இருந்து ஒரு செல்லிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன நடக்குது? மார்க்கெட்டோடைய சென்டிமெண்ட் ஆல்ரெடி எப்படி வந்து இருக்கு, ஒரு ஹையை மார்க்கெட் வந்து தொடுது அப்படின்றப்போ அங்கேருந்து செல் வந்து நடக்குது. சரிங்களா? அதுவும் ஒரு நல்ல ஒரு செல்லிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதிலிருந்து விலகக்கூடிய மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வரைக்கும் வரலாம். திரும்ப இங்கே இருந்து பேட்டர்ன்களை உருவாக்குச்சு அப்படின்னா எகைன் வந்து பையிங் நடக்கும். சரிங்களா? ஸோ மார்க்கெட்டோடைய கரண்ட் சுச்சுவேஷன் அப்படின்றது அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது இன்கேஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு மேலே ஓப்பன் ஆகுறாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எதை பேஸ் பண்ணி ப்ரிடிக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்கேன், ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி. அப்போ ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி ப்ரிடிக்ஷன்லாம் கொடுக்குறேன் அப்படின்னா நமக்கு என்ன நடக்க போகுது? ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸாக எப்படி வந்து ஆக்ட் ஆகிருக்கு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது அப்படின்றது ப்ரீவியஸாக ஆல் டைம் ஹையாக வந்து செட் பண்ணியிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன் தரக்கூடிய லெவலாக செட் பண்ணியிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த ஜோனையே வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த ஆல் டைம் ஹையை தாண்டிட்டா அது எந்த அளவுக்கு அப்சைட் போகும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. எந்த சைடு அப்சைட் போகும் அப்படின்ட்டு லைவ் மார்க்கெட் தான் வந்து முடிவு பண்ணணும். சரிங்களா? ப்ளஸ் ப்ரீவியஸாக தயவு செஞ்சு திங்கக்கிழமை வீடியோவை பார்க்காதவங்க, மண்டே உண்டான ப்ரிடிக்ஷன் வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது அந்த ஐநூறு கிட்டேயே வந்து வந்துட்டாலும் இங்கே ஏதாவது பேட்டர்ன்ஸ் வந்து உருவானாலும் புட் ஆப்ஷனுக்கு வந்து நான் ரெடியாக இருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால் வால்யூம் மட்டும்தான் இங்கே வந்து டிசைட் பண்ண போகுது அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து பேங்க் நிஃப்டியும் இன்னைக்கு நம்ம சொன்னது போலவே ஒரு டிப்பில் தான் வந்து பையிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இங்கே இருந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு அப் ட்ரெண்ட் வந்து போயிருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு நானூறு பாயிண்ட்டுகளுக்கு மேலவே நல்ல ஒரு ரேலி வந்து கொடுத்துருக்கக்கூடிய மார்க்கெட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டியில் சொன்னது போல தான் ஒரு டிப்புக்காக மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணுது. ஸோ ஒரு டிப்பு நடக்கும்போது தான் அங்கே ஸ்ட்ராங்கான பையிங் அப்படின்றது நடக்குது. நான் இந்த ஜோனை நோட் பண்ணிக்கிறேனே. நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறிலிருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு வரை இருக்கக்கூடிய புள்ளியில் மார்க்கெட் வந்து பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் கால் ஆப்ஷன் சைட் போகும். சரிங்களா? இதை க்ரீனாக வந்து வச்சுக்குவோம். ஸோ இந்த ஜோனில் என்ன நடந்திருக்கு, இங்கே இருந்து பையிங், இந்த பையிங் அப்படின்றது வீக்கான பையர்ஸாக இருந்திருக்கு. அதுவே இந்த பையிங் அப்படின்றது ஸ்ட்ராங்கான பையர்ஸாக இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இந்த ஜோனுக்குள்ளே வராங்க அப்படின்னா இங்கே உருவாகக்கூடிய பேட்டர்னுக்காக நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். ஸோ அந்த பேட்டர்ன் தான் எனக்கு வந்து டிசிஷனை வந்து கொடுக்க போகுது. ஸோ அந்த பேட்டர்ன் தான் ரிவர்சலை இண்டிகேட் வந்து பண்ண போகுது. சரிங்களா? ஸோ மார்க்கெட் இப்போதைக்கு டிப் வந்து பை பண்ணுறதுனால நான் அந்த டிப்பில் வந்து பை பண்ணுவதற்காக ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணுறேன். எப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்ற புள்ளியே மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக டவுன் சைட் போக போகிறேன். நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அதையும் தாண்டியே வச்சுக்கலாம். நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரம் அப்படின்ற புள்ளியிலும் ரிவர்சல் நடக்கலாம். நாற்பத்தி ஏழாயிரத்தை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு வரை போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த லெவல் தான் நமக்கு பெரிய மொமெண்டம் கொடுக்கும். ஒரு பெரிய மொமெண்டம் கொடுக்கக்கூடிய லெவல்ஸில் தான் நம்ம எக்ஸ்பைரியில் வந்து ட்ரேட் பண்ணணும். நீங்கள் நேரோ ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் பண்ணினா நேரோ ரேஞ்சில் நல்ல மொமெண்டம் கிடைக்கும். நேரோ ரேஞ்சுக்குள்ளே நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எக்ஸ்பைரி டேவில் வந்து நினைக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பைரி டே அப்படின்னாவே அது காலாவதி நாள் அப்படின்ட்டு அர்த்தம். காலாவதி நாள்னா என்ன அர்த்தம்? எல்லாமே குறைவதற்கு தான் அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்கும். எல்லா ஸ்ட்ரைக்ஸும் நூறு ரூபாயில இருந்தாலும் அதுவும் இறங்குறதுக்கு தான் முயற்சி பண்ணும். ஐநூறு ரூபாயில இருந்தாலும் அதுவும் தன் தன்னை முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணும். ஸோ அதனால் நேரோ ரேஞ்சில் ட்ரேட் பண்ணும்போது இது எல்லாமே அப்படியே படிப்படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்து ஜீரோவை நோக்கி ஈர்க்கப்படும். ஜீரோ அன்னைக்கு ஒரு மேக்னட் மாதிரி வந்து செயல்படும். சரிங்களா? ஸோ அதனால் நேரோ ரேஞ்சில் இருக்கும்போது வந்து ட்ரேட் பண்ணாதீங்க.
இந்த ரேஞ்சில் இருந்து பர்ஃபெக்டாக பேட்டர்னை உருவாக்கி விட்டு பிரேக் அவுட் நடந்த பிறகு வந்து ட்ரேட் பண்ணுங்கள். எப்பவும் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது எப்பவும் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறது தான். உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்து ட்ரேட் பண்ணுறதே கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட கன்ஃபர்மேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கன்ஃபர்மேஷன் இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். காலையிலேயே வந்து கால் சைடு போகணும்னா காலையிலேயே அந்த கால் சைடுக்காக என்ட்ரி எடுத்து உக்காந்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருந்து நமக்கு இது டிகேஸ்லாம் நடந்து டிகேலாம் நடந்து கிட்டத்தட்ட மார்க்கெட் பிரேக் அவுட் நடக்கிறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வந்துடும். சரிங்களா? ஸோ அந்த கன்ஃபர்மேஷனுக்காக வந்து வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் பர்ஃபெக்டான ஒரு ரேலியை வந்து பிடிக்க முடியும். ஸோ அதனால் அந்த மாதிரி கன்ஃபர்மேஷனை வச்சு வந்து ட்ரேட் பண்ணுங்கள். சரிங்களா? இன்கேஸ் மார்க்கெட் நல்ல ஒரு கேப்பப்பாக ஓப்பன் ஆயிடுச்சுப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு அப்படின்றது எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஜோனாக வந்து தெரியுதுங்க. சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான சப்ளை இருக்கக்கூடிய ஜோனாக வந்து தெரியுது. ஸோ இதை நான் வந்து ரெட்டில் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுக்குள்ளே மார்க்கெட் வந்து டிசைட் பண்ணட்டும். நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு வரை இருக்கக்கூடிய ஜோன் தான் எனக்கு அடுத்து ஒரு மொமெண்டம் தரக்கூடிய ஜோனாக வந்து இருக்குது. இங்கேருந்து ரிஜெக்ஷன் எடுத்தாலும் நல்ல ரிஜெக்ஷன் இருக்கும், இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணாலும் நல்ல சூப்பரான பிரேக் அவுட் இருக்கும் அப்படின்ட்டு வந்து தோணுது. ஸோ அதனால் இந்த நாற்பத்தி எட்டாயிரத்திலிருந்து இந்த ஜோனுக்குள்ளே, இந்த சப்ளை ஜோனுக்குள்ளே பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகட்டும். அப்படி பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகுது அப்படின்னா குறைந்தபட்சம் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு, நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு. ஸோ நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு அப்படின்ற லெவலில் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறு அப்படின்ற லெவல் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு அப்படின்ற புள்ளிக்கு மேலே ஒரு பதினைந்திலிருந்து முப்பது நிமிடம் மார்க்கெட் வந்து சஸ்டெயின் பண்ணி வால்யூத்தோட நிரூபித்தாங்கன்னா நாங்கள் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கோம், பையிங்கில் எங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு பையர்ஸ் இண்டிகேட் வந்து பண்ணணும். எதனால் இவ்வளவு ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பை செல்லர்ஸ் என்ன பண்ணுறாங்க, எப்பெல்லாம் மார்க்கெட் வந்து ஒரு ஹையை ரீச் பண்ணுதோ அப்போயெல்லாம் வந்து செல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஒரு ஹையை மார்க்கெட் வந்து ரீச் பண்ணுது அப்படின்னா சூதானமாக வந்து இருங்க, பொறுமையாக வந்து இருங்க, நிதானமாக வந்து இருங்க. அங்கே இருந்து நமக்கு வந்து ரிஜெக்ஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு அப்படின்ற லெவலுக்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படின்ற புள்ளியே அதிகபட்சம் வந்தடையும். சரிங்களா? ஸோ இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு தான் நமக்கு மிகப்பெரிய கீ லெவலாக வந்து இருக்க போகுது. ஸோ அந்த லெவலை ரிஜெக்ஷன் பண்ணுறாங்களா அல்லது அங்கேருந்து ரிவர்சல் நடக்குதா அப்படின்றத லைவ் மார்க்கெட்டை பொறுத்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு புதுசாக ஏதாவது ஒரு கற்றுக் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.